தெரியாம வச்சுட்டு போறான் பாருங்க லூஸ் இந்த வாட்ச் நம்ம கேட்டு தான் இருக்கு அப்ப நாய்க்குட்டி கன்ஃபார்ம்ட் ஃபோன் பண்ணுவோம் ஹலோ அப்பா சொல்ல அடியா வாட்ச் பா இருக்கு வாட்ச் கண்டுபிடிச்சிட்டியா இப்பதான் அக்கே ஃபோன் பண்ணி வாட்ச் கண்டுபிடிச்சேன்னு சொன்னா இல்லப்பா ஏன் தான் பா இருக்கு வாச்சி யார்கிட்ட இருக்குல்ல இதுக்கு பா நீ என்ன வேணுமோ லிஸ்ட் போட்டு வை நான் வந்து வாங்கி தரேன் விசாரிச்சிட்டு ஆ ஓகே பா ஓகே பா ஓகே பா சரிங்களா வச்சிட்டுமா இந்த பிளேஸ் ஏர்க்கனவே தேடிட்டாச்சு இங்க வச்சா யாருமே தேட மாட்டாங்க இதுதான் ஒழிச்சு வச்சாளா ஒருவேளை ஆழியா கிட்ட மட்டும் இந்த வாட்ச் இருந்துச்சுன்னு எப்படியாவது பேசி நாய்க்குட்டி வாங்கிடுவா அவ மட்டும் நாய்க்குட்டி வாங்கிட்டா அகிலுக்கும் ஆழியாக்கும் வர சண்டை நடக்கும் பேசாம இந்த வாட்சை நானே கொடுத்து ஃபேமிலி ட்ரிப்புன்னு கேட்டுடலாம் எப்படியும் ஃபேமிலியாக தானே வெளில போறோம் அதனால பெருசாக யாருக்கும் மனஸ்தாபம்லாம் வராது முதல்ல ஒழிச்சு வைப்போம் என்ன வாட்சை காணும் ஒருவேளை அப்பா அக்கில் கிட்ட இருக்குன்னு சொன்னாங்களே அவன் கிட்டதான் இருக்குமோ அவன் தான் எடுத்திருப்பான்

எனக்கு தெரிஞ்சும் கும்மா தாண்டி இவ்வளவு தேட போறா வா முள்ளு தேடுறாளா முள்ளு